ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்று, இரண்டாம் விலை இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. சேகோ முதல் விலை மூவாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு, இரண்டாம் விலை மூவாயிரத்தி இருநூற்றி ஒன்பது. ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட். ஸ்டார்ச் இரண்டாயிரத்தி இருநூறில் பதினேழு லாட், இரண்டாயிரத்து நூறில் ஐந்து லாட், இரண்டாயிரத்தில் நோ சேல்ஸ். சேகோ மூன்றாயிரத்தி இருநூறில் இரண்டு லாட், மூன்றாயிரத்து நூறில் பதிமூன்று லாட், மூன்றாயிரத்தில் ஆறு லாட்.
தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.
பட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தைந்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு. ஆத்தூர் பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தைந்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு. நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தைந்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு. சேலம் பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தைந்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு. மல்லூர் பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தைந்து, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி பதினைந்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு.